விதைக்க விட்டு வச்சிருந்தேன்ல வெண்டைக்காய், அது நல்லா காஞ்சிருந்துச்சா, எடுத்து காய வச்சிருந்தேன். காய வச்சதே மறந்து போயிட்டேன். மழையில நனைஞ்சு பாதி வெண்டைக்காய் விதை வந்து முளைச்சு போச்சு. சரி முளைச்சதை அப்படியே வைக்கக்கூடாது, நட்டு வச்சுட்டா எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம்னு சொல்லி எல்லாத்தையும் நட்டு வச்சலான்னு வந்தேன். கொஞ்சம் முளைக்காம இருந்துச்சு, அதை மட்டும் காய வச்சுட்டேன். சரி அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வச்ச வெண்டைக்காவே 4 வெண்டைக்காய் வச்சு ஒன்று தான் வந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், முளைச்சது எல்லாத்தையுமே வச்சு விட்டேன். சரி பார்ப்போம் எத்தனை தான் வருதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு பக்கம் வச்சு விட்டுருக்கேன். அது அப்படியே கண்ணா வந்ததுக்கப்புறம் மாத்தி ஒரு ஒரு பேக்ல வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி மிளகா கண்ணு வச்சு பார்த்தேன், ஒண்ணு கூட வரல. அந்த மீஷோல வாங்கின விதை தான். ஆனா அதுக்கப்புறம் எதுவுமே ட்ரை பண்ணல சொன்னா நம்ம வீட்டுல இருக்க மிளகாவே வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வந்து கீழே கொத்தமல்லி போட்டு வச்சிருந்தேன்னா க்ரோ பேக் அது அப்படியே கீழே கிடந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து மேல திரும்ப கொட்டி விட்டு மண்ணை கலந்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ள ஒரு மண்புழு பார்த்தோன்னே எனக்கு செம்ம ஹாப்பி. மண்புழு இருந்தா தாங்க நல்லா இருக்கும் மண்ணு. அதை அப்படியே பொத்தனாப்புல எடுத்து மண்ணுல போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப மிளகா விதையெல்லாம் போட்டு விட்டு, இங்கெல்லாம் பச்சை மிளகா வந்து ஒரு குண்டு மிளகா மாதிரி கிடைக்கும். நல்லா காரமாவும் இருக்கும் அந்த மிளகா. அந்த ஜாடியில எப்பவுமே மிளகா ஒண்ணு போட்டு வைப்பேன்.
உப்பு
பச்சை மிளகா போட்டு வச்சா நல்லா காஞ்சு கிடைக்கும். அதை அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு அந்த காஞ்ச மிளகாவை தான் போட்டு விட்டுருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டுல காஞ்ச மிளகா நீட்ட மிளகா இருந்துச்சு, அதோட விதையும் போட்டு விட்டுருக்கேன். எது வருதுன்னு பார்ப்போம். கையோட மாடியும் கூட்டி விட்டு கிளீன் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தாச்சு. நம்ம வீட்டுல இருந்து விளைஞ்ச கல்லை கொடுத்து விட்டுருந்தாங்க இந்த வாட்டி வரும்போது, அது அப்படியே இருந்துச்சு. சரி அதை வறுத்தரலாம்னு சொல்லிட்டு அதை வறுத்துட்டு கையோட டீயும் போட்டு ரெண்டுக்கும் பாலாத்தி கொடுத்தேன்.
போட்டேன்.
அப்புறம் அவங்களும் குடிச்சாங்க. அவ்வளவுதான். நாளைக்கு பார்க்கலாம். பை.